அடுத்த செய்தியாக வக்ப் திருத்த சட்ட மசோதா, அது ஒவ்வொரு ஸ்டேஜாக கடந்து வந்து கொண்டு இருக்கிறது. இப்போது அதில் வந்து பாராளுமன்ற குழுவில் சில திருத்தங்களை சொல்லியிருக்காங்க, அதையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நீலகிரி எம்பி திரு ராசா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வக்ப் சொத்துக்களை அரசு வந்து களவாட நினைக்கிறது. அதாவது 40-50% இந்த பில்லு பாஸ் ஆனால் இது அரசு வந்து எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால திமுக வந்து சட்ட ரீதியாக இதற்கு வந்து வழக்கு தொடரப் போகிறது அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அது என்னென்னா, இஸ்லாமியர்கள் மத்தியிலே பாஜக குறித்தும் இது ஒரு விதமான பதற்றமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காக அவர் சொன்னார். ஒன்று மட்டும் என்ன சொல்கிறாருன்னா, 40-50% வக்ஃபு சொத்துக்களை அரசே எடுத்துக்கொள்ளும். நீதிமன்றத்தில் பல வழக்குகள் இருக்கிறது வக்ஃபு சம்பந்தமாக, அதையும் கால்குலேட் பண்ணோன்னா அதுலேயும் ஒரு 10% போயிடும். கிட்டத்தட்ட அவர் சொல்கிறது ஒரு 60%. அவர் இப்போயே முடிவு பண்ணிட்டார், வழக்கில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்பியூட் வக்ஃபு இது, அது அநேகமாக வக்ஃபு போர்டுக்கு ஆதரவாக தீர்ப்பு வராது அப்படின்னு சொல்றார்.
வராது,
அப்படின்னாலே எப்படிப்பட்ட வழக்குகள் அங்கே வந்திருக்குன்னு, ஏன்னா அவரும் அட்வொகேட்டு, இவங்க போகிற வழக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது minority appeasement to the core அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது எனக்கு நியாயம்லாம் நான் பேச மாட்டேன், நான் பேசுகிறது வந்து ஒரு சார்பு, அதுக்கு வந்து நான் எப்படிப்பட்ட முட்டு வேணாலும் நான் கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் இது.
ஒரு சார்பு
இப்போ எந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா அவங்க நிலைமையை நினச்சா பாவமாக இருக்குது. நேற்று முந்தா நேற்றுலாம் மீட்டிங் நடந்திருக்குது. என்னென்னா, பெரியார் அந்த இது, இவரை பெரியாரை திட்டுறாரு சீமான். உண்மையிலே பெரியார் யாருன்னு அவர் அடுத்த ஒரு முட்டு கொடுக்குறாரு. அது அதை விட ஆபத்தானது. பெரியார் திராவிடத்தை சொன்னார், தமிழை அழிக்க வந்தார், அவர் மோசமான ஆள்னு சீமான் சொல்றாரு. சரி, அதுக்கு அவர் இல்லை, அவர் சிறியார், இவர்தான் பெரியார்னு ஒருத்தர் சொல்றார். யாருன்னா பழனி பாபா. தமிழகத்திலே பயங்கரவாதத்துக்கு அடித்தளமிட்டவர். ஜிகாத் கமிட்டி, ஜிகாத்னாலே போர் தான், அதுக்கு ஒரு அமைப்பாகவே அதை தொடங்கி அதில் பல பேருக்கு ட்ரெயின் பண்ணி அந்த ஜிகாத் கமிட்டிலேருந்து தான் அல்உமாவுக்கு போனாங்க. அந்த விஷயங்கள்லாம் அது அவங்க தான் அந்த ஃபவுண்டேஷன் போட்டவரே அவர் தான். அவர் பெரியாரை எப்படி, பெரியாரை ஏற்றுக்கொள்ளாதவனை அவனை தமிழனாகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ கோட்டிங் யாரை எடுத்திருக்காங்க பாரு, அண்ணாதுரையோ கலைஞரையோலாம் அவங்க எடுத்துக்கல.
எடுக்கல
இவங்க வந்து பழனி பாபாவை எடுத்திருக்காங்க. அந்த விஷயத்தையும் இப்போ அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட். இந்த விதத்துலையாவது, அதாவது பெரியாரை எதிர்ப்பவர்களை வசைப்பாடுவதற்கும் அவர்கள் மீது வேறு விதமான ஒரு எதிர்ப்பை காட்டுவதற்கும் இப்போ யாருடைய ஆதரவு அவங்களுக்கு தெரியும்னா முஸ்லீம்களுடைய ஆதரவு. இப்போ அது இதையும் அடுத்ததையும் சேர்த்துக்கிறாங்க, உங்களுடைய 60% சொத்தெல்லாம் போயிடும் அப்படின்னு. இப்போ அந்த ரெக்கமெண்டேஷன் என்னன்னா 2 பெண் நிர்வாகிகளையும் அதில் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
இன்க்ளூட்
இதை அவர் எதிர்க்கிறாரா? இப்போ இவங்க தான் சொல்கிறாங்க, பெரியார் பெண்ணியத்துக்காக குரல் கொடுத்தார், நீங்கள் வந்து குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஒரு இயந்திரமாக இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து சந்திர மண்டலத்திற்கு போகணும், செயற்கைக்கோளை விடணும், அது போன்ற பெரிய உச்சதத்துக்கெல்லாம் நீங்கள் வரணும் அப்படின்னு அவர் சொன்னார். அதற்கு வந்து இந்த குழந்தை பேருங்கிறது ஒரு தடையாயிடும், ஆயா வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த பதவியெல்லாம் நீங்கள் வர முடியாது, அதனால தான் கர்ப்பப்பையை வெட்ட சொன்னாருன்னு இப்போ முட்டு கொடுக்குறாங்கல்ல. இப்போ மிக முக்கியமான ஒரு மேனேஜிங் பாடியில் 2 பெண்களை, அதுவும் இஸ்லாமிய பெண்களை நியமிக்கக்கூடிய ஒரு திருத்தத்தை இந்த வக்பு போர்டு அந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்து இதை ஏன் எதிர்க்கிறீங்க? ஒன்று. 2 நான் முஸ்லீம்ஸ் இருக்கணும். ஏன்னா இவங்க பல இடங்களை பார்க்குற இடத்தெல்லாம் வக்ஃப் போர்டுங்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது கொழுந்து விட்டு எரிகிறது திருப்பரங்குன்றம் மலை அந்த இது அவங்க தங்களை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு அவங்க ஒரு உருட்டு விட்டுறாங்க. சிக்கந்தர் மலை என்று சொல்வதை விட அதில் போய் நாங்கள் ஆடு கோழியெல்லாம் பலியிடுவோம், அங்கேயே சமைச்சு சாப்பிடுவோம் அப்படிங்கிறது மாதிரிலாம் அதை வந்து இந்து வழிபாட்டு உரிமையை தடுப்பது மட்டுமல்ல, அவனுக்கு ஒரு இடைஞ்சலை கொடுத்து அவங்கள வந்து ஒரு அருவருப்பு அடைய செய்ய, அவனை வந்து எதை சொன்னால் அவன் ட்ரிகர் ஆவான், புறவக்க இதாக ஆவான், அதெல்லாம் நாங்கள் செய்வோங்கிற அளவுக்கு இருந்ததுன்னா அதற்கு ஆதரவாக ராமநாதபுரம் எம்பி வந்தது தெரியும். அவரும் அதை வந்து வக்பு நிலம் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டார்.
நிலம்
அவர் மீது இப்போ வழக்கு கூட போடப்பட்டிருக்கிறதா கேள்வி.
போடப்பட்டிருக்கு.
ஸோ அவர் வக்பு இப்படி பார்க்குறதெல்லாம் வக்பு அப்படிங்கிறப்ப ஒரு நான் முஸ்லீமாக அதில் இது வந்து சச்சார் கமிட்டியிலே சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதை இவர் எதிர்க்கிறாரா? இப்போ நம்மளுடைய இது என்னென்னா, இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, கோயில் நிலத்தில் ஆக்கிரமிச்சு இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு நீங்கள் பட்டா வழங்கிடுங்க அப்படிங்கிறாங்க. ரைட். நான் ஒரு ஏழைகள் இருக்கிறார்கள், அந்த ஏழைகளெல்லாம் வீடற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று அந்த கடவுள் நினைப்பாரா அப்படின்லாம் உருட்டுறீங்கல்ல. ஆக்கிரமிச்சு கட்டணும். இந்த ஆக்கிரமிச்சு யாருடைய ரெக்கமெண்டேஷன்லாம் ஆக்கிரமிச்சு கட்டியிருப்பான், பெரும்பாலும் ஆக்கிரமிச்சவன் யாரா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சுப்போம். இப்போ பாருங்க, இந்த கூட்டத்தில் நம்ம வந்து சீமானை ஆதரிப்பதில் நீங்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நேற்று பேசியிருக்கிறாரு, அது பேசியிருக்கிறது ஒன்று.
பழனி பாபா நினைவேந்தல்.
ஈரோட்டில் அவர் பண்ணால் ஈரோட்டில் பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது, அங்கே இருக்க ஆக்கிரமித்து இருக்கக்கூடியவங்களை அகற்ற வேண்டும்ங்கிற அந்த இதோ போயிட்டுருக்கு போல இருக்குது. அங்கே மக்கள் எல்லாம் சீமானை பார்த்துருக்காங்க. அவர் கேட்குறாரு, கோயில் நிலத்தில் இருக்கிறவன் ஏன் வாடகை கொடுக்க வேண்டும்? அந்த வாடகை வைத்து தான் இந்த கோயில் நடக்கிறதா? இந்து சமய அறநிலையத்துறை வந்து இது வாடகை வசூல் பண்ணி தான் இது ஆட்சி நடத்த வேண்டுமா? அந்த துறை இயங்க வேண்டுமா? அவங்களுக்கெல்லாம் பட்டா போட்டு கொடுங்க, எப்படி ஆக்கிரமிச்சவனுக்கெல்லாம் அது எவனா இருந்தாலும் சரி, மாற்று மதத்தினவர் இருந்தால் கூட அவனுக்கெல்லாம் பட்டம் போட்டு கொடுங்க அப்படின்னு தானே இதுக்கு அர்த்தம். அதாவது நாம் ஒரு தவறு செய்கிறோம், பெரியாரை எதிர்க்கிறார், நமக்கும் அந்த நிலைப்பாடு இருக்கிறது அப்படின்னா அவருடைய அந்த ஒரு கருத்துல மட்டும். ஆனால் அவர் தான் வந்து இந்த திராவிடத்தையே ஒழிக்க அவர் தான் கிளம்பிட்டார் அப்படின்னு நம்ம ஆட்களே பலர் பேசுகிறாங்க. ஆனால் அவர் அடுத்தது எப்படி பெரியாருக்கு அடுத்தது உண்மையான பெரியார் பழனி பாபான்னு சொன்னாரோ அதே போல் கோயில் நிலத்தையும் ஆக்கிரமித்தவர்களுக்கும் ஆதரவாக இப்பொழுது பேசி கொண்டிருக்கிறார். இப்போ நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்னா, இப்போ இந்த கோயில்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்தவர்களுக்கு எதிராக பேசுபவர்களை தடுப்பது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் வந்து நாங்கள் ஆக்கிரமிப்பெல்லாம் ரெக்கவர் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சேகர்பாபு உருட்டுறாரு.
அப்படின்னு சொல்கிறாங்க
இன்னைக்கு இதற்காக என்னைக்காவது நீங்கள் குரல் கொடுத்துறீங்க. ஆனால் என்ன சொன்னால், வக்பு சொத்தை வேற யாரும் ஆக்கிரமிச்சிட மாட்டாங்க, அரசாங்கம் எடுத்துக்கிடும் அப்படிங்கிறது இவருக்கு அச்சமாக இருக்கிறது. இப்போ அதுக்கப்புறம் அவர் இன்னும் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, எங்களுக்கு நைட்டு திடீர்னு வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. ஜேபிசி எவ்வளவு ரெகுலராக மீட்டிங் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு கட்டத்தில் இவங்க அந்த ஜேபிசி குழுவிலேயே நாம் தோல்வி அடைந்து விடுவோம் என்று தெரிந்துதான் கடைசி மீட்டிங்கில், அந்த கடைசி இயரிங்கில் 10 பேர் வந்து பெரிய அளவில் பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்தது. அப்படி இருந்தாலும் அதை வந்து இது பண்ணிவிட்டு ஓட்டடிப்பில் அவங்களையும் கலந்துக்க வச்சாங்க. 15-11ங்கிறதுல அது வெற்றி பெற்று விட்டது. இன்றைக்கி ஓம் பிர்லா கிட்ட அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். ஜெகதம்பிகா பால் அப்படின்னு அவர் தான் அதோடைய தலைவர், ஜேபிசியுடைய சேர்மனாக.
தலைவர் ஜேபிசி.
இப்போ இவங்க எங்களுக்கு அந்த நைட்டு கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டைம் கேட்டோம், ஈவினிங் 4 மணி வரைக்கும் டைம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஓட்டெடுப்பு நடத்துகிறோம் நாங்கள் அப்படின்னு. அதுக்குள்ளார நாங்கள் விடிய விடிய உட்காந்து படித்து டெசன்ட் நோட்டெல்லாம் நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம், மறுப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
அதுக்கு மறுப்பு தெரிவித்தது.
இப்போ இவர் அதில் raja கொடுத்துருக்க மறுப்பு பாருங்களேன், dissent note, Waqf by user existed since Prophet's time. Muhammad நபிங்கிற ஒரு இதுலேருந்து வக்பு யூசர் பை யூசர் அப்படிங்கிறது ஒன்று இருந்திருக்கு. Any move for its omission violates the fundamental rights of Muslims. இதில் நீங்கள் ஒரு சின்ன திருத்தம் கொண்டு வந்தாலே அது இஸ்லாத்துக்கே எதிரானது, இஸ்லாமியர்களின் உரிமைகளுக்கே எதிரானது அப்படின்னு. அயோத்தியில் அந்த ராம்லல்லா இருக்குது. அந்த ராம்லல்லாவுக்கு பாத்தியப்பட்டது தான் அந்த இடம். இந்த கோர்ட்டுக்கு யார் சார்பாக வழக்கே தொடுக்கப்பட்டதுன்னா ராம்லல்லா சார்பாக. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டீங்க? உங்கள் ராமர் அங்கே தான் பிறந்தாரா, அங்கே தான் வளர்ந்தாரா அப்படின்னு சொல்லி அதை இன்னும் அநாகரிகமாக உங்கள் மேடை பேச்செல்லாம் எப்படி பேசுனீங்கன்னு தெரியும். இப்போ என்ன சொல்றீங்க? முகமது நபிக்கு நீங்கள் இந்த வக்புல பண்ணக்கூடிய திருத்தம் முகமது நபிக்கு அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே செய்யக்கூடிய எந்த அளவுக்கு மத உணர்வை ஒரு தூண்டி கலவரத்தில் ஈடுபடுங்க, உங்களுக்காக நான் பேசுகிறேன் பாரு, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் சும்மா இருக்கீங்களா அப்படிங்கிறது மாதிரி. இது வந்து ஓவேசி கூட இந்த விஷயத்தை சொல்ல, அவர் வந்து Waqf by user is only unhelpful, இதில் சின்ன திருத்தம் கொண்டு இது எங்களுக்கு பயன் தராது அப்படிங்கிறது தான். ஆனால் இவர் எப்போவுமே இந்த வேஷம் போடுறவன் வந்து ரொம்ப கொடுத்த காசுக்கு மேலே கூவாண்டா அப்படிங்கிறது மாதிரி, இது இஸ்லாத்துக்கே எதிரானது, முகமது நபியே நீங்கள் இழுத்து பழிக்கிறீர்கள் அப்படிங்கிறது மாதிரி. அப்புறம் காங்கிரஸ் அவங்களுடைய இதுவும் சொல்லியிருக்காங்க. அதோட இந்த ஆ ராஜா சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், 1995, 2013 இந்த இரண்டு இதில் பல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தோம். இந்த சட்ட திருத்தம் என்னன்னா, இந்த இஸ்லாமியர்களுடைய வக்பு அதை வலுப்படுத்துவதற்கான பல மாறுதல்களை செஞ்சோம். ஆனால் இவங்க செய்கிறது 1954க்கே கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா, 1954 யார் ஆட்சி பண்ணா?
காங்கிரஸ்.
காங்கிரஸ் தானே. நீங்கள் கொண்டு வந்தது தானே அது. நீங்கள் அது சரியாக இருந்ததுன்னா நீங்கள் எதுக்கு இந்த இதை மாற்றம் பண்ணீங்க? இந்த 2013 நீங்கள் ஆட்சியை விட்டு போகும் பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய எத்தனை சொத்துக்களை வக்புக்கு ஒன் ஃபைன் மார்னிங் நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கிறதெல்லாம் ஆதாரங்களோடு சமூக வலைதளங்களை எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. காங்கிரஸுக்கு போட்டியாக அவன் என்ன பண்ணுறது, அவனை தாண்டி நான் பண்ணுறேன்னு ஆம் ஆத்மி களத்தில் இறங்கி அவங்க டெல்லியில் இருக்கக்கூடிய பல சொத்துக்களை வக்புக்கு வாரி வழங்கிய அந்த செய்திகள்லாம் இருக்குது. இதில் இன்னும் சொல்லுதுன்னா, இந்த வக்பு திருத்த அந்த மசோதானால பயன்பெறக்கூடியவர்கள் யாருன்னா, இஸ்லாம்லேயே நிறைய செக்ட் இருக்குது. போரா முஸ்லிம்ஸ் இருக்காங்க, சன்னி ஷியா, அது 2-3 பிரிவுகள் இருக்குது. ஷியா போர்டு இதை ஆதரிக்குது, போரா முஸ்லீம்கள் இதை ஆதரிக்கிறாங்க, இன்னும் பல இஸ்லாமிய பிரிவுகள் இருக்குது. இவர்கள் அவர்களுக்காக பேசலை, அதாவது ஓட் பேங்க் வச்சுக்கிட்டு இந்த அரசை வீழ்த்த வேண்டும், அதே மாதிரி இந்திய இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாகவும் எதிர்த்து கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களுக்கும் ஆதரவாக இப்போ பல வக்ஃபு போர்டுகள் யார் கையில் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பல அடிப்படைவாத அமைப்புகளுடைய கையில் தான் வக்ஃபு போர்டே இருக்குது. அப்படிப்பட்ட வக்ஃப் போர்டுக்கு ஆதரவாக, அதாவது அடிப்படைவாதிகளுக்கு ஆதரவாகத்தான் இப்போ ஆ ராஜா குரல் கொடுத்திருக்கிறார். என்னைக்காவது இந்த திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இவங்க கலெக்டருக்கு கொடுத்ததை பார்க்குறோம். திமுக, அதிமுக, காங்கிரஸ், விசிக, நாதக, தேமுதிக, சிபிஎம் எல்லாரும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, மலைப்பாதை வழியாக இந்துக்கள் போகிறது கூட அங்கே இஸ்லாமியர்களுக்கு பல தேவையில்லாத ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துது. அதனால காசி விஸ்வநாதர் கோயில் பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய வழியை நீங்கள் திறந்து விடுங்க. அதே போல் ஆடு கோழி பலியிடுவதற்கு அவங்களுக்கு அனுமதி கொடுங்க, அவங்க சமைச்சு அதெல்லாம் சாப்பிடட்டும் அப்படின்னு. ஸோ மத நல்லிணக்கம் அப்போ தான் இருக்குமா. அதாவது இந்துக்கள் வழி வழியாக போன அந்த மலைப்பாதையை பயன்படுத்தக்கூடாது, அப்படி பயன்படுத்தினா அது மத நல்லிணக்கத்துக்கு பிரச்சனை ஆயிடுமா. இப்படிப்பட்டவர்கள் தான் வக்புக்காக குரல் கொடுக்கிறார்கள். அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக மட்டுமில்லாமல் அவர்களுக்காக நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போவேன் அப்படின்னு ஆ ராசா பேசுகிறார். எந்த அளவுக்கு minority appeasement to the core போயிருக்காங்க, இதை இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களாவது இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.